வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருச்சிறுபுலியூர் என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு கிருபாசமுத்திர பெருமாள் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம்.
Krishna Rama Govinda Narayana.
Krishna Rama Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
Rama Krishna Govinda Narayana.
கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் கொடிமரமும் அதன் அருகே இடதுபுறத்தில் ஆண்டாள் மற்றும் ஆஞ்சநேயர் சன்னதியும் காணப்படுகிறது. ஆண்டாள் மற்றும் ஆஞ்சநேயரை வணங்கி அடுத்த கோபுர வாயிலை கடந்து சென்றால் கருவறையில் பாலரங்கநாதராக அருள்பாலிக்கும் பெருமாளின் திவ்ய தரிசனத்தை நாம் காணலாம். ஸ்ரீரங்கத்தில் மிகப்பெரிய வடிவில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமாள் இத்தலத்தில் பாலரங்கநாதராக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். பெருமாளை சேவித்து திருக்கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் திருமாமகள் என்னும் திருப்பெயரில் அருள்பாலிக்கும் தாயார் தரிசனம் நாம் காணலாம். மாங்கல்ய தோஷம், சர்ப்பதோஷம் முதலிய தோஷங்களை நீக்கும் தலமாகவும் பல மங்களங்களை அருளும் தலமாகவும் இத்தலம் போற்றப்படுகிறது. இத்தலத்தின் கருவறையில் சிவபக்தர்களாக அறியப்படும் பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாத முனிவருக்கும் சிலாரூபங்கள் காணப்படுகிறது. சைவ வைணவ ஒற்றுமையை விளக்கும் விதமாக அமைந்துள்ள இத்தலத்தின் தலபுராண வரலாற்றை தற்பொழுது சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது சிவபக்தரான வியாக்கிரபாத முனிவர் தில்லை நடராஜ பெருமானை மனதில் நினைந்து முக்தி வேண்டி பல ஆண்டுகள் தவமிருந்தார். அவரது தவத்தின் பயனாக நடராஜ பெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து அவரை இத்தலத்திற்கு வந்து பெருமாளை வழிபடும்படியும் அதன் பொருட்டு அவருக்கு முக்தி கிடைக்கும் என்றும் கூறினாராம். அதன்படி வியாக்கிரபாத முனிவர் இத்தலத்திற்கு வர சிவபெருமான் அவருக்கு இத்தலத்தில் காட்சி கொடுத்ததாகவும் மேலும் அவர் இத்தலத்து பெருமாளை வணங்கி இறுதியில் முக்தியும் அடைந்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது.
இப்படி வியாக்கிரபாத முனிவர், அதாவது புலிக்கால்களை கொண்ட முனிவர் வழிபட்ட தலமாததால் இவ்வூருக்கு சிறுபுலியூர் என்ற பெயர் வந்ததாகவும் அறியப்படுகிறது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.